வணக்கம் நண்பர்களே, ஈவினிங் ஸ்நேக்ஸ் சத்தான பச்சை பயிறு சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல 100 கிராம் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கிட்டு அந்த பச்சை பயிரில் இருக்கிற கல் குப்பையெல்லாம் பார்த்து சுத்தம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பச்சை பயிரை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா சுத்தமாக கழுவிக்கணும். அதுக்கப்புறம் அந்த பச்சை பயிரை ஒரு குக்கரில் போட்டுக்கிட்டு அந்த குக்கரில் பச்சை பயிருக்கு மேலே 1 இன்ச் அளவுக்கு மட்டும் தண்ணி இருக்கிற அளவுக்கு பார்த்து தண்ணி ஊற்றிக்கிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் மட்டும் விடணும். ஒரு விசில் வந்த உடனே அடுப்புலேருந்து குக்கரை கீழே இறக்கி அந்த விசிலை ஒரு துணியினால் தூக்கி பிடிச்சி ஆவியெல்லாம் வெளியேற்றிட்டு குக்கர் மூடி திறந்து பச்சை பயிறு வெந்துருச்சான்னு பார்த்துக்கணும். ஒருவேளை நல்லா வேகலை அப்படின்னா திரும்பவும் அந்த பச்சை பயிரை குக்கரோட அடுப்பில் எடுத்து வச்சு அப்படியே மட்டும் கொஞ்ச நேரம் வேக விடணும். மூடி போடக்கூடாது. குக்கர் மூடிக்கு பதிலாக ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக விடணும். அதுக்கப்புறம் பச்சை பயிறு வெந்துருச்சான்னு அந்த தட்டை எடுத்துகிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த பச்சை பயிர் வெந்திருக்கும். அதுக்கப்புறம் அந்த பச்சை பயிரில் இருக்கிற தண்ணியில் ஒரு 1/4 டம்ளர் மட்டும் இருக்கிற அளவுக்கு அந்த பச்சை பயிர்லேயே வச்சுக்கிட்டு மீதி தண்ணியை வேறொரு பாத்திரத்தில் வடிச்சுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் பச்சை பயிரை குழைய விடாமல் சரியான பதத்துக்கு வேக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் இந்த பச்சை பயிர் சுண்டல் செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டு அதில் இருக்கிற தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த பச்சை பயிர் சுண்டலுக்கு வரமிளகாவும் நல்லாயிருக்கும் அல்லது பச்சை மிளகாவும் நல்லாயிருக்கும். அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ப எதை வேணாலும் போட்டுக்கலாம். எந்த மிளகாயாக இருந்தாலும் அதில் 2 மிளகாய் எடுத்து தண்ணியில் கழுவிட்டு அதையும் 2ஆக அரிஞ்சு வச்சுக்கணும். 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து அதையும் நல்லா தூள் தூளாக துருவி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அதில் 4 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். கடலெண்ணெய் காஞ்ச உடனே 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டு வெடிக்க விடணும். கடுகு வெடித்த உடனே அதில் 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு ரெண்டையும் போட்டு அது ரெண்டும் செவந்து வந்த உடனே அரிஞ்சு வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் அல்லது வரமிளகாய், கருவேப்பிலை ஒரு குச்சி அளவு இதை மூணையும் போட்டுக்கிட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கணும். வெங்காயம் முக்கால் பதத்துக்கு வணங்கின பிறகு அதில் அந்த பச்சைப்பயிருக்கு தேவையான அளவுக்கு தூளுப்பு போட்டு நல்லா கலந்துக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா முழுமையாக வணங்கின பிறகு அதில் குக்கரில் இருக்கிற அந்த பச்சை பயிரை கொஞ்சம் தண்ணியோடு எடுத்து அந்த வெங்காயத்திலேயே போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு பொறுமையாக அப்படியே எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். அடுப்பை சிம்மிலே வச்சு தான் கலரணும். அப்போ தான் அந்த உப்பு காரமெல்லாம் பச்சை பயிரில் நல்லா ஏறிக்கும். பச்சை பயிரிலேருந்து ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் சுண்டுன பிறகு அதில் துருவி வச்சுருக்கிற தேங்காவையும் கொஞ்சமாக அலசி வச்சுருக்கிற கொத்தமல்லி கீரையும் போட்டு நல்லா கலந்துக்கிட்டு மறுபடியும் அடுப்பை சிம்மிலே வச்சு ஒரு தட்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் மறுபடியும் தட்டு எடுத்துகிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பச்சை பயிரை அடுப்புலேருந்து கீழே இறக்கி வேற ஒரு பாத்திரத்தில் போட்டு மூடி வச்சுக்கணும். இந்த பச்சை பயிறு சுண்டல் அவ்வளவு சத்தாகவும் சுவையாகவும் இருக்கும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா, அல்லது முன்னமே தயாராக செஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா, அவங்க வந்தோடனே இதை சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதே பச்சை பயிரை முதல் நாள் இரவு தண்ணியில் போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் முளை கட்டி வச்சு சாயந்தரமாக வேக வச்சும் தாளிக்கலாம். அது இன்னும் சத்தாகவும் சுவையாகவும் இருக்கும். சுலபமாக செய்கிற இந்த சத்தான பச்சை பயிரை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.